ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். பம்பாயிலிருந்து வந்த ஒருவர் கேட்டார் கேள்வி, அரவிந்த ஆசிரமம் அன்னையிடம் நான் இந்த கேள்வியை கேட்டேன். கடவுள் தன்னோட சொந்த சொரூபத்தை எனக்கு வெளிப்படுத்துவார்னு என் மனசை எந்த நினைப்பாம சூன்யமா வச்சிருக்கேன். ஆனாலும் ஒன்றும் தெரியலை. அதுக்கு அந்த அம்மா, சரியான மனநிலைதான் மேலே இருந்து கடவுளோட சக்தி கீழே இறங்கும், அது நேரடியான அனுபவமா இருக்கும்னு சொன்னாங்க. நான் என்ன பண்றது இப்போ? பதில், ஒன்றும் மேலே இருந்து எல்லாம் இறங்காது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுவும் வெளிப்படாது. எது உள்ள பொருளோ அது எப்பவும் இருக்கு. இங்கேயே இப்போவே நீங்க அதுதான், நீங்க அதுல இருந்து வேற இல்லை. மனசை சூன்யமா வச்சிருக்கேன்னு சொல்றேன், அங்கே ஒன்றும் இல்லைங்கிறேன். அதை ஒன்றும் இல்லைன்னு சொல்றதுக்கு அங்கே நீங்க இருக்கேன், நீங்க இருந்துதான் ஒன்றும் இல்லைங்கிறத பார்க்கிறேன். இன்னும் எதுக்காக காத்து கொண்டே இருக்கேன்? நான் இன்னும் அனுபவப்படலைங்கிற நினைப்பு, அந் அதை பார்க்கறதுக்கான எதிர்பார்ப்பு, ஏதாவது கிடைக்குங்கிற ஆசை, இதெல்லாம் பெரிய தடை. இதெல்லாம் அகந்தையோட சேஷ்டை. அது பிடியிலே மாட்டி கொண்டிருக்கேன். இதையெல்லாம் விழிப்பிலே ஒரு நான் கிளம்பி நினைக்கிறது. நீங்க எதையும் நினைக்கிறது கிடையாது. நீங்க இருக்கிற வஸ்து. நீங்க எப்பவும் மௌனமா தான் இருக்கேள். நீங்க நீங்களா இருங்கோ, அப்படின்னா சும்மா இருங்கோன்னு அர்த்தம். யாரோ ஒருவர் கேட்கிறார் கேள்வி, உடம்புல ஆறு சக்கரங்கள் இருக்குங்கிறாங்களே, அது எப்படி? பதில், மூலாதாரம் கீழே இருக்கு, ஹிருதயம் நடுவில் இருக்கு, சகசிராரம் மேலே இருக்குங்கிறது எல்லாம் கற்பனை. இப்படியெல்லாம் கற்பனை பண்றது தப்பு. ஒரு வார்த்தையில சொன்னா நினைக்கிறது நம்மளோட சுபாவம் இல்லை. கேள்வி, சாஸ்திரங்களே ஒரு வார்த்தை சொல்லாமல் சொல்லி நினைக்காம நினைத்து இருந்ததை இருந்தபடியே இருந்து காட்டி அப்படியெல்லாம் சொல்றாங்களே, அது என்ன? பதில், மௌனம்தான். கேள்வி, நான் யாருன்னு என்னால கண்டுபிடிக்க முடியலை. பதில், படிக்கும்போது எழுத்தெல்லாம் தெரிகிறது, காகிதம் தெரியலைங்கிறான். கேள்வி, ஏக சத்தியம்ங்கிறாங்களே, அந்த ஏகம் என்ன? பதில், ஏகம்தான் சத்து, இருக்கிறது தான் சத்து. எது இந்த பார்க்கப்படுற பதார்த்தங்களா தோன்றுகிறதோ அதுதான் சத்து, அதுதான் இருக்கிறது. அதாவது நீங்க, நான், இந்த உலகம் எல்லாம் சேர்த்துதான் சத்து. கேள்வி, ஆத்மான்னு சொல்றாங்களே, அது அழியாதா? பதில், முதல்ல ஆத்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அப்புறம் அழியாதா இல்லையான்னு பார்க்கலாம். எதை நீங்க ஆத்மாங்கிறேன்? கேள்வி, ஜீவன் தான் ஆத்மா. பதில், ஜீவன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஜீவனுக்கும் ஆத்மாவுக்கும் என்ன வித்தியாசம்? ஜீவனே ஆத்மாவா, இல்லை ஆத்மா ஜீவன்ல இருந்து வேற தனியா இருக்கா?
நீங்க பார்க்குற எல்லாத்துக்கும் முடிவு இருக்கு. எது தோன்றுகிறதோ அது மறையும், எது தோன்றலையோ அது மறையாது. இப்படி தோன்றாம மறையாம எது இருக்கோ அதை பார்க்க முடியாது. காண்பான் காட்சி கடந்தது அது. எது தோன்றுகிறதுன்னு பார்க்கணும், பார்த்தா அது மறைஞ்சிடும். எப்பவும் இருக்கிறது அது பாட்டுக்கு இருக்கும், புதுசா தோன்றுவது எல்லாம் மறைஞ்சிடும். கேள்வி: மனித பிறவிக்கு அடுத்து என்ன பிறவி ஏற்படும்? ஜீவன் என்ன ஆகும்? பதில்: முதல்ல நாம பிறந்திருக்கோமா, நாம யாருன்னு தெரிஞ்சுப்போம். நாம யாருன்னு தெரியாத வரைக்கும் இந்த கேள்விக்கு இடமில்லை. எது பிறந்திருக்கு, எதை மனித பிறப்புன்னு சொல்றேன்? பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு இதை பத்தி கேள்வி கேட்கறதுக்கு பதிலா நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன், இப்படி விசாரம் பண்ணலாம். தூங்கும் போதும் விழிப்பிலேயும் கனவிலேயும் நீதான் மாறாம இருக்கே. நான்கிற எண்ணம் தான் ஜீவனா, இல்லை இந்த உடம்பு ஜீவனா? இது சுவாபமா இல்லை நினைப்பா? இல்லை நினைக்கிறது தான் நம்மளோட சுவாபமா? கேள்வி: எதுக்காக ஆத்ம விசாரம் பண்ணணும்? பதில்: ஆத்ம விசாரம் பண்ணலைன்னா லோக விசாரம் பிடிச்சுக்கும். இல்லாததை பிடிச்சு கொண்டு இருக்கிறத தெரியலன்னு தேடுறோம், இல்லாததை விட மாட்டேங்கிறோம், இருக்கிறத விட்டுடுறோம். நம்மள உடம்பு தானே நினைக்கிற வரைக்கும் ஆத்மா தெரியாது, தேடிக்கொண்டே இருக்கணும். ஆனா உண்மையிலேயே அது இங்கேயே இப்போவே இருக்கு, தொலைக்கவே முடியாது, எப்பவும் இருக்கு. பகவானின் பக்தர்கள் இருவர் கேட்டனர் கேள்வி: சமாதி நிலையில உடம்பு மனசு பிராணன் எதுவும் அசையாதுங்கிறார் இவர். நான் உடம்பு பிராணன் மனசு எல்லாம் அசையலாம், ஒன்னும் ஆகாதுங்கிறேன், எது சரி? பதில்: இரண்டு பேரும் சரி. ஒருத்தர் கேவல நிர்விகல்ப சமாதியை சொல்றேன், இன்னொருத்தர் சகஜ சமாதியை சொல்றேன். கேவல நிர்விகல்ப சமாதியிலே மனம் ஆத்ம ஒளியிலே மூழ்கி இருக்கும். கேவல நிர்விகல்ப சமாதியிலே சமாதியும் சமாதி களையிறதும் இந்த வித்தியாசம் இருக்கும். அதாவது வேலை தடையா தெரியும். ஏன்னா வேலையில மனம் புத்தி இந்திரியம் உடம்பு அசைய ஆரம்பிச்சிடும். சகஜத்துல மனம் ஆத்மாவிலே கரைஞ்சிடும். மேலே சொன்ன வித்தியாசம் இருக்காது. சகஜ ஞானிகளின் வேலை பாக்குறவாளுக்குத்தானே தவிர அவனுக்கு இல்லை. உதாரணம், தூங்குற குழந்தை பால் குடிக்கிறது, வண்டி துயில்வான் கதை. தரிசிக்க வந்தவர் கேட்டார் கேள்வி: குருன்னா யாரு? பதில்: மனதோட சுவாபமே உணர்வுதான். நான்கிற எண்ணம் தலை தூக்கும் போதே மனம் தொழில் படுறது. எப்பவும் இருக்கிற நான்கிற உணர்வு இந்த மாதிரி மனதாலே பாதிக்கப்படாம கட்டாகாம அதுல இருந்து வேற எதையும் தனியா பார்க்காம வெறும் உணர்வு மாத்திரமா இருக்கு. இதைதான் பைபிள்ல நான் நானா இருக்கேன், ஐ ஆம் தட் ஐ ஆம்னு சொல்றா. நான்கிற எண்ணம் எழுந்ததாலே பாதிக்கப்படுற மனம் அதோட பலமெல்லாம் எண்ணங்களா சிதறி பலகீனம் ஆயிடும். தூங்கும்போது நான்கிற எண்ணம் இல்லாததாலே தூக்கம் சுகமா இருக்கு. மனம் வேலை பார்த்தா தூக்கம், மனம் வேலை பார்த்தா துக்கம் பலகீனம், மனம் வேலை பார்க்கலைன்னா சுகம் பலம்.
எப்பவும் இருக்கிற நான்கிற உணர்வு யாரோ ஒருத்தர்கிட்ட நல்லா வெளிப்பட்டு தனக்கு பக்கத்துல இருக்கிற பலகீனமான மனங்களை அங்கங்கேயே இருக்கிற, அதாவது அவாவாளுக்கு உள்ளேயே இருக்கிற நான்கிற உணர்வோட சேர்த்துடும். இப்படி சேர்த்துக்கிறதுக்கு பேர் தான் சமாதி. இப்படி தன்னை அண்டியவாளை சாதனையின்றி சமாதியிலே சேர்க்கிறவன் தான் குரு. ஒரு பிரெஞ்சுக்காரர் கேட்டார், கேள்வி, உங்களுடைய உபதேசம் சங்கரரை மாதிரி அவரை மாதிரியே இருக்கே. பதில், என்னோட அனுபவத்தில இருந்து சொல்றதுதான், மத்தவா அது ஆச்சாரியார் சொல்ற மாதிரியே இருக்குன்னு சொல்றா. கேள்வி, உண்மைதான், தான் உணர்ந்ததை வேற விதமா சொல்ல முடியாதா? பதில், உண்மையை உணர்ந்தவன் தன்னோட அனுபவத்தை சுதந்திரமாவே கூறுவான். மௌனம்தான் உண்மையிலேயே சிறந்த லெக்சர். கேள்வி, ஹடயோகம் தாந்திரீக பயிற்சி பற்றி பகவான் கருத்து என்ன? பதில், நான் எந்த முறையையும் விமர்சனம் பண்றது இல்லை. எல்லாம் சித்த சுத்திக்காகத்தான். ரொம்ப பக்குவமான மனம்தான் விசாரத்துக்கு தகுதியாம். கேள்வி, கர்மம், பக்தி, ஞானம், யோகம் இந்த நாளில் எது சிறந்தது? பதில், உதித்த இடத்தில் ஒடுங்கி இருத்தல் அது கர்மம் பக்தியும் உந்தி பர, அது யோகம் ஞானமும் உந்தி பர. சும்மா இருக்கிறது தான் கர்மம், பக்தி, ஞானம், யோகம். தூங்கும் போது உலகம் இல்லை, அகந்தை இல்லை, துக்கம் இல்லை, ஆனா நாம இருக்கோம். விழிப்பிலே உலகம் அகந்தை எல்லாம் இருந்தாலும் எப்பவும் இருக்கிற நான்கிற உணர்வும் இருக்கு. தோன்றி மறையறது எது? எப்பவும் தோன்றாம மறையாம எது இருக்குன்னு உணரணும். கேள்வி, ஒரு ஆத்ம விசாரி உலகத்திலே வேலைகளை எப்படி செய்யணும்? பதில், சங்கல்பம் இல்லாமே. கேள்வி, சங்கல்பம் இல்லாம செய்யறதுன்னா எப்படி? பதில், நீங்க பாரிஸ்ல இருக்கும்போது இங்கே வருவோம்னு நினைச்சீங்களா? கேள்வி, இல்லை. பதில், இப்போ இங்கே உட்கார்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கேள். இதுதான் சங்கல்பம் இல்லாம செயல்படுறது. யாரும் வேலை செய்யாம இருக்க முடியாது. நம்ம என்ன வேலைக்காக பிறந்தோமோ அந்த வேலையை வாங்காம விடாது. வந்த வேலை தானா நடக்கும். எஸ் எஸ் கோஹன் கேட்டார். கேள்வி, மோட்சத்துக்கான மார்க்கம் என்ன? அதுக்கு என்ன தகுதி? பதில், இப்போல்லாம் யாரும் மோட்சத்தை விரும்புறதில்லை. எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் விரும்புறா. அதுவும் புலனின்பத்தையே தான் விரும்புறா. சரி, புலனின்பம் தான் என்ன? அதுவும் ஆத்மானந்தம் தான், மோட்ச ஆனந்தம் தான். அப்படியான மோட்ச ஆனந்தத்தை அடைய சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கிற நான்கு தகுதிகள்ல இதுவும் ஒண்ணு. இந்த தகுதி, அதாவது இன்பத்தை விரும்புற தகுதி எல்லோருக்கும் இருக்கு. அதனால எல்லோரும் ஆத்ம ஞானத்துக்கு தகுதியானவாதான். இந்த நான்கு தகுதியையும் முழுமையா பெற்றவாளை உலகத்திலே பார்க்கறது அரிது. இந்த தகுதி இல்லாததாலே ஆத்ம ஞானத்தை தேடாம இருக்கக்கூடாது.
எல்லோருக்கும் ஆத்மா சொந்த அனுபவம். ஆனாலும் அதை சரியா தெரிஞ்சுக்காம ஆத்மாவை உடம்போட சேர்த்து துன்பப்படறா. இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய அதிசயம். உணர்ந்து கொண்டே இருந்தும் அது தெரியாம துன்பப்படுறதுதான். ஆரம்பத்திலே சாதகன் கிட்டே நீ உடம்பு இல்லைன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவன் நான் உடம்புன்னு நினைச்சு கொண்டு இருக்கான். உண்மையிலேயே உடம்பும் மற்ற எல்லாமும் நாம தான். எல்லாம் நாம தான்கிற உண்மை புரியும் போது உடம்பும் அதுல ஒரு பகுதி தானே. அதையெல்லாம் கடைசியில தெரிஞ்சுக்கட்டும். முதல்ல சித்தை ஜடத்துல இருந்து பிரிச்சு வெறும் சித்தா நிக்கணும். பின்னாடி அவனுக்கே தெரியும் ஜடம்னு ஒன்னும் கிடையாது, எல்லாம் சித்துதான்னு. இதுதான் விவேகம். எப்பவும் இந்த ஆரம்ப விவேகம் கடைசி வரைக்கும் இருக்கணும். அதோட பலன்தான் மோட்சம். ஒருவர் கேட்டார் கேள்வி, விரும்பாத சில சேர்க்கைகள் உடம்புக்கு வரும்போது வருத்தமா இருக்கு. விதின்னு பேசாம அனுபவிச்சுக்கணுமா இல்லை மதியால விளக்கணுமா? பதில், விதி மதி இரண்டும் இரட்டை பிறவி சேர்ந்துதான் இருக்கும். அது உடம்பு சம்பந்தம். உடம்பு எப்படி செயல்படுறதோ செயல்படட்டும், அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறேன்? விதி மதி இரண்டு உடம்பும் இருக்கிற வரைக்கும் இருக்கும். ஆனா ஞானம் இதெல்லாம் தாண்டினது. ஆத்மா அறிவு அறியாமை தாண்டினது. இங்கே உடம்பு அனுபவிக்கிறது எல்லாம் முன்வினை பயனாலேயோ தெய்வ கதியாலேயோ வேறு சில காரணங்களாலேயோ மட்டுமே ஏற்படுறது. தரிசிக்க வந்த ஒருவர் கேட்டார் கேள்வி, நான் யாருன்னு தேடினா ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. பதில், உங்களை உடம்புன்னு நினைச்சு நினைப்பு கெட்டியா இருக்கிறதாலே பாக்குறதுனா ஏதோ காட்சியா இருக்கும்னு நினைக்கிறதுனாலேயே ஒன்னும் தெரியலேங்கிறேன். என்ன இருக்கு அங்கே பாக்குறதுக்கு? யார் பாக்குறது? எப்படி பாக்குறது? ஒரே அறிவுதான் இருக்கேங்கிறதா இருக்கு. அதுவேதான் உபாதி வழியா நான்கிற எண்ணமா வர்றது. வந்து உடம்போட தன்னை இணைச்சு கொண்டு கண் வழியா பாக்குறது. இந்த அகந்தை புலன்களாலே அறியறதையே இருக்கிறதுக்கான ஆதாரம்னு நம்பும். காண்பான் காட்சி, காணப்படு பொருள், பாக்குற உடம்பையும் சேர்த்து இந்த மூணும் ஏகமான நான்கிற ஒரு அறிவோட வெளிப்பாடுங்கிறதை ஒத்துக்காது. நிதி தியாசனமே இந்த மயக்கத்துல இருந்து வெளியே எடுக்கும். அதாவது நான்கிறது ஏதோ பார்க்கக்கூடிய பொருள்ங்கிற மயக்கம். உண்மையிலேயே நான் எதையும் பார்க்க முடியாது. நாம இருக்கோம்னு தெரியறதுக்கு நம்ம முன்னாடி கண்ணாடி வேணுமா? அந்த சாமானியமான இருப்புதான் அறிவு. எப்பவும் இருக்கிற நான், அதுவே பரமார்த்த உண்மை. நீங்களே உணருங்கோ. கேள்வி, எண்ணங்கள் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தா நான் அனுபவம் ஆகுது, ஆனா திருப்தியா இல்லை. பதில், சரியா சொன்னேன் சொன்னேன் நீங்க அனுபவம் மாறதுதான் சொல்றாரு. நான் உடம்பை பிடிச்சு கொண்டு இருக்கு, அது உடம்பு பிடியை விடணும். அப்போ அனுபவம் மாறதுதான் சுத்த நான். எல்லா எண்ணங்களும் நீங்கினா சுத்த நான் ஸ்பிரிக்கும். தூக்கத்திலே இருந்து விழிக்கிற போதும் உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியும் சுத்த நான் இருக்கும். அதை கெட்டியா பிடிச்சுக்கணும். உலகம் அனுபவம் ஆனாலும் பரவாயில்லை, அதை பிடிச்சு கொண்டா போதும். நாம எதனாலேயும் பாதிக்கப்பட மாட்டோம்.
இரண்டு பார்சி பெண்மணிகள் கேட்டது கேள்வி, குரு அருள்னா என்ன, அது எப்படி செயல்படும்? பதில், குருதான் ஆத்மா. கேள்வி, அது எப்படி ஞானத்தை கூட்டுவிக்கும்? பதில், ஈஸ்வரோ குருர நேத்தி. ஒருவனுக்கு முதல்ல அதிருப்தி ஏற்படும். உலகத்திலே திருப்தி இல்லாம இறைவன்கிட்டே போனா ஆசைப்பட்டது கிடைக்கும்னு கடவுள்கிட்டே பிரார்த்திப்பான். மனசு மெதுமெதுவா சுத்தமாகும். இப்போ உலக ஆசையை விட இறைவன் மேலே பிரியம் ஜாஸ்தியாகும். இறைவனை அறிய விரும்புவான். உடனே இறையருள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். கடவுள் குரு ரூபம் எடுத்து அவனுக்கு தோன்றுவார். உண்மையை சொல்லிக் கொடுப்பார். அவருடைய சகவாசத்தாலேயும் போதனையாலேயும் மேலும் அவன் சித்தத்தை சுத்தம் பண்ணுவார். இப்போ மனசுக்கு பலம் கிடைக்கும். உன்முகமா நிக்க பழகும். தியானத்தாலே மேலும் மனம் சுத்தப்பட்டு கடைசியில சின்ன சலனமும் இல்லாமே சும்மா இருக்கும். அந்த சும்மா இருக்கும் ஸ்திதிதான் ஆத்மா. குரு உள்ளேயும் வெளியேயும் இரண்டிலேயும் இருப்பார். வெளியே இருந்து மனதை உன்முகமா தள்ளுவார். உள்ளே இருந்து ஆன்மாவை நோக்கி இழுப்பார். மனதை அமைதி அடைய செய்வார். குரு அருள் இதுதான். குரு, கடவுள், ஆத்மா மூணும் வேறு வேறு இல்லை. கேள்வி, எங்களுக்கு எப்படி உண்மையை உணர்றதுன்னு தெரியலை. எங்களுக்கு ஞானம் ஏற்பட கருணை புரியணும். பதில், எப்படி தியானிப்பேள்? கேள்வி, நான் யாருன்னு கேட்பேன். நான் உடம்பு இல்லை, நான் பிராணன் இல்லை, மனம் நான் இல்லை, அதுக்கு மேல போக முடியலை. பதில், நல்லது, அவ்வளவுதான். புத்தியாலே முடியும். புத்திபூர்வமான செயலில் எல்லா சாஸ்திரங்களும் வழிகாட்டத்தான் முடியும், நேரடியாக காட்ட முடியாது. நான் இது இல்லைன்னு எல்லாத்தையும் தள்ளி விடுறதுனாலே அவனை தள்ள முடியாது. நான் இது இல்லை, நான் இது இல்லை சொல்றதுக்கு ஒரு நான் வேணும். அந்த நான் தான் அகந்தை அல்லது அகம் விருத்தி. நான்கிற எண்ணம் வந்த பிறகுதான் எல்லா எண்ணமும் வரும். அதனால இதுக்கு பெயர் அகம் விருத்தி, முதல் எண்ணம். இந்த முதல் எண்ணத்தை வேறறுத்தா எல்லாத்தையும் வேறறுத்த மாதிரி. அதனால இந்த நான்கிற எண்ணம் எங்கிருந்து வர்றது, நான் யாருன்னு அதோட மூலத்தை தேடணும். இப்படி தேடினா அந்த எண்ணம் மறைஞ்சு ஆத்மா ஒளிரும். அதாவது எப்பவும் இருக்கிறது விளங்கும். கேள்வி, அதை எப்படி செய்யறது? பதில், நான்கிறது தூங்கும் போதும் கனவிலேயும் விழிப்பிலேயும் எப்பவும் இருக்கு. தூங்கும் போது இருந்த அதே நான் தான் இப்போ பேசுறது. நான்கிற உணர்வு எப்பவும் இருக்கு. நாம இருக்கிறதை நம்மளாலே மறுக்க முடியுமா? யாரும் நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் சொல்றேன் இல்லையா, அது யார்? கேள்வி, எனக்கு புரியலை. நான்கிறது போலின்னு சொல்றீங்க, அது எப்படி நீக்கிறது? பதில், போலி நான்கிறதையெல்லாம் நீக்க வேண்டாம். போலி எப்படி போலியை நீக்கும்? நீங்க செய்ய வேண்டியதையெல்லாம் நான்கிறது எங்கிருந்து வர்றதுன்னு பார்க்கணும். அங்கேயே இருங்கோ. உங்க முயற்சி இதுவரைக்கும் தான் முடியும். அப்புறம் அது பார்த்துக்கும். அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. எந்த முயற்சியும் அந்த இடத்தை அடையாது. கேள்வி, இங்கேயே இப்போவே நான் இருக்கேன்னா அது ஏன் எனக்கு தெரிய மாட்டேங்குது?
பதில்: தெரியலேன்னு சொல்றது யாரு? எப்பவும் இருக்கிற நான் சொல்றதா? இல்லை போலியா? விசாரிங்கோ. அது போலியா ஒருத்தன் கிளம்பி எனக்கு தெரியலைங்கிறான், அதுவே தடை. அதை நீக்கினாத்தான் எப்பவும் இருக்கிறது தொடங்கும். நான் இன்னும் உணரலைங்கிற நினைப்பு தான் பெரிய தடை உண்மையை உணர்றதுக்கு. உண்மை எப்பவும் உணரப்பட்டே இருக்கு. புதுசா எதையும் உணர தேவையில்லை. இல்லைன்னா ஞானம்ங்கிறது புதுசா எதையோ அடையிறதுன்னு ஆயிடும். எது புதுசா வருதோ அது போயிடும். ஞானம் எப்பவும் இருக்கிறதா இருக்கணும். இல்லைன்னா அதுக்கு முயற்சி பண்றதுலே பிரயோஜனம் இல்லை. நாம தேடுறது இனிமே புதுசா நமக்கு தெரிய போற விஷயம் இல்லை, ஏதோ நடக்க போறதும் இல்லை. எப்பவும் இருக்கிறது அஞ்ஞானத்தாலே மறைக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அந்த அஞ்ஞானமே தடை. அஞ்ஞானம் நீங்கினா எல்லாம் சரியா வரும். அஞ்ஞானமும் நான்கிற எண்ணமும் ஒண்ணுதான். அதோட மூலத்தை கண்டுபிடிங்கோ, அது மறைஞ்சிடும். நான்கிற எண்ணம் பேய் மாதிரி உடம்பு வர்றப்போவே பிடிச்சு கொண்டு கூடவே வரும், நல்லா வளரும். உடம்பு மறையிறப்போ மறைஞ்சிடும். உடம்பை நான் நினைக்கிறது தான் போலி நான் தேகாத்ம புத்தின்னு சொல்றது. தேகாத்ம புத்தியை விடுங்கோ, மூலத்தை தேடுறதாலே தான் இது நடக்கும். உடம்பு நான்னு சொல்றது இல்லை, நாம தான் உடம்ப நான்னு சொல்றோம். இந்த நான் யாருன்னு கண்டுபிடிங்கோ, அது எங்கிருந்து வர்றதுன்னு பார்த்தா மறைஞ்சிடும். கேள்வி: பிறகு ஆனந்தம் ஏற்படுமா? பதில்: எப்பவும் இருக்கிற நான்கிற உணர்வு ஆனந்தமேதான். இருப்பு, உணர்வு, ஆனந்தம் இந்த மூணும் எப்பவும் இருக்கிற நான்கிறதோட அம்சம்தான். அப்போ ஆனந்தம்தான் நம்மளோட இயல்பே. அஞ்ஞானத்தாலே ஆனந்தம் மறைபட்ட மாதிரி தெரியறது. அஞ்ஞானம் நீங்கினா ஆனந்தம் தானே தெரியும். கேள்வி: இந்த நிலையை அடையிறதுக்கு ஜீவன், ஈஸ்வரன், உலகம் இந்த மூணோட உண்மையை கண்டுபிடிக்க வேண்டாமா? பதில்: இந்த மூணும் நான்கிறதோட கற்பனை. நான் உதிச்ச பிறகுதான் எல்லாம் உதிக்கும். தூங்குற போது இந்த மூணையும் யோசிச்சேலா? ஆனா நீங்க இருந்தேல், அப்போ இருந்த நீங்க தானே இப்போ பேசி கொண்டு இருக்கிறது. ஜீவேசு வரஜகம் உண்மைனா நீங்க தூங்கும் போது இருந்திருக்கணுமே. இதெல்லாம் நான்கிற எண்ணத்தை படிச்சு கொண்டு வர்றது. நான் தான் உலகம்னு உலகம் வந்து உங்ககிட்ட சொல்லித்தா, இந்த உடம்பு நான் தான் உடம்புன்னு உங்ககிட்ட சொல்லித்தா, நாம தான் இது உலகம் இது உடம்புன்னு சொல்றோம். இதெல்லாம் நம்மளோட கற்பனை. நீங்க யாருன்னு கண்டுபிடிங்கோ, உங்க சந்தேகமெல்லாம் போயிடும். கேள்வி: நாம சத்து சித்து ஆனந்தமாவே இருந்தும் கடவுள் ஏன் ரொம்ப சோதிக்கிறான், ஏன் நம்மளை படைச்சான்? பதில்: கடவுள் வந்து சொன்னாரா உங்களை சோதிக்கிறேன்னு? நீங்க தானே சொல்றீள். இப்படி சொல்றதில்லையா? அதுதான் போலி நான். அது மறைஞ்சா கடவுள் ஏன் படைச்சார் அது இதுன்னு சொல்றதுக்கு யாரும் இருக்க மாட்டா. இருக்கிறது நான்னு கூட சொல்லிக்கிறது இல்லை. நான் மனுஷன் நான் மனுஷன்னு சொல்லிக்கிறோமா? ஒருத்தனுக்கு நான் ஆடா மாடான்னு சந்தேகம் வந்தா நான் ஆடல்ல மாடல்ல ஆனா நான் மனுஷன்னு சொல்லலாம். இப்படி யாரும் சொல்றது இல்லைங்கிற மாதிரி தான் நாம இருக்கிறதும் ஞானமும். கேள்வி: எப்பவும் எல்லோரும் ஞானம் அடைஞ்சுதான் இருக்கோம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஞானம் அடைஞ்சா ஆனந்தம் உணர்வாவே இருக்கணுமே, அது எங்க கிட்ட இல்லையே.
பதில்: இருக்கிறது ஒரே உணர்வுதான். ஆனால் நாம் பல வகையான உணர்வுகளா அதை சொல்றோம். அதாவது உடல் உணர்வு, நான்கிற உணர்வு, பிரபஞ்ச உணர்வு, ஆழ்மன உணர்வு, அப்படி இப்படின்னு சொல்றோம். எல்லாம் ஒரே உணர்வு தான். வேறு வேறு ஸ்திதிகள்ல அப்படி தெரியும். உணர்வு இல்லாம காலம் தேசம் இல்லை. உணர்விலேயே அது தோற்றமாகிறது. ஸ்கிரீன்ல எப்படி சினிமா படம் ஓடுறதோ அப்படியே உணர்விலேயே உடல் உலகம் தோற்றமாகிறது. எப்பவும் நாம உணர்வாவே தான் இருக்கோம். கேள்வி: இந்த பொருள்களெல்லாம் எங்கிருந்து வந்தது? பதில்: நீங்க எங்கிருந்து வந்தீங்களோ அங்கே இருந்துதான். உங்களை முதல்ல தெரிஞ்சுக்கோ பாருங்கோ, அதை பத்தி கேளுங்கோ. கேள்வி: நான் திருப்தி ஆகலே. பதில்: மூலத்தை அடைஞ்சாதான் திருப்தி, இல்லைன்னா அலைய வேண்டியதுதான். கேள்வி: பரம்பொருள் குணம் குறிகள் அற்றதா இடையதா? பதில்: முதல்ல நீங்க குணங்குறிகள் இல்லாதவனா இருக்கிறவனா? கேள்வி: சமாதினா என்ன? பதில்: நம்மளோட சுபாவம். கேள்வி: அப்போ ஏன் அதுக்கு முயற்சி பண்ணணும்? பதில்: யாரோட முயற்சி? கேள்வி: நான் ஒரு அஞ்ஞானின்னு உங்களுக்கு தெரியும். பதில்: உனக்கு தெரியுமா? நான் அஞ்ஞானின்னு தெரிஞ்சுக்கிற அறிவு அஞ்ஞானமா? எல்லா சாஸ்திரங்களும் இருக்கிற ஒன்னை தெரிஞ்சுக்கிறதுக்குத்தான் ஏற்பட்டிருக்கு. எல்லோரோட அனுபவம் நாம ஒண்ணுங்கிறது தானே. ஒன்னு இரண்டா எடுத்தா இரண்டு நான் இருக்கா? தூங்கி எழுந்ததும் நான் இரண்டா எடுத்தா? இல்லை, நான்கிறது தூங்கும் போதும் தூங்கி எழுந்ததும் ஒரே மாதிரி தான் இருக்கு. இது எல்லோருடைய அனுபவம். கோளாறு பார்வையிலே தான் இருக்கு. உலகத்தில இருந்து நீங்க வேறேன்னு கற்பனை பண்ணிக்கிறீள். ஆனா உலகமும் நீங்களும் ஒன்னாவே தோன்றி ஒன்னாவே மறையிறது. இப்படி விழிப்பிலேயே தோன்றி தூக்கத்திலேயே மறையிறதுக்கு ஆதாரமா தோன்றாம மறையாம எப்பவும் இருக்கிற அறிவு, அதாவது இருப்புதான் உண்மை. நான் உண்மையிலேயே நீங்க அதுதான். கேள்வி: அப்போ எங்கே இருந்து அஞ்ஞானம் வந்தது? பதில்: அஞ்ஞானம்னு ஒண்ணு இல்லவே இல்லை, அது வரவே இல்லை. மனுஷனே ஞானம்தான், உலகமே ஞானம்தான், ஞானமே தான். அஞ்ஞானம்னு ஒண்ணு எந்த காலத்திலேயும் இங்கே இல்லவே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறது தான் எப்பவும் இருக்கிற ஞானத்தை அடைஞ்சதா உபச்சாரமா சொல்றா. இதுக்கு உதாரணம் கழுத்திலேயே நகை வச்சுக்கொண்டு அதையே தேடினவ கதை, ஆற்றை கடந்த பத்து முட்டாள்கள் கதை. ஞானம் அடையிறதுங்கிறது இந்த கதை மாதிரிதான். கேள்வி: நான் என்னுடைய விசாரத்தை வெளியில இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் உள்ளே போகவா? பதில்: வெளியே உள்ளே அப்படின்னெல்லாம் இருக்கா? தூங்கும்போது உள்ளே வெளியே எல்லாம் எங்கே? உடம்பு வந்த உடனே தான் உள்ளே வெளியே எல்லாம். இந்த விழிப்பு நிலையே பொய். உண்மையை உணர்ந்தா உலகம் முழுக்க பரம்பொருளேதான். உலகத்தை பொய்ன்னு சொல்றா, ஆனா உண்மையிலேயே அது பரம்பொருள்.
கேள்வி: இவ்வளவு எளிமையான உண்மை ஏன் உணரப்படாம இருக்கு? இதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்லுங்க. பதில்: கழுத்துல இருக்கிற நகையை காணோம்னு தேடினவ கதை, பத்து முட்டாள்கள் ஆற்றை கடந்த கதை, சிங்கக்குட்டி ஆட்டுக்குட்டிகளோட வளர்ந்த கதை, கர்ணன் சொந்த தாய் தந்தையரை தெரியாம தேரோட்டியா இருந்த கதை, அரச குமாரன் வேடுவர்களிடம் வளர்ந்த கதை. தொடரும். ஓம்.